சரிங்களா? வாங்க ஒரு விவசாய வீடியோ பார்த்துட்டு வருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், தண்டு உருள ஆரம்பிச்சிட்டு, எல்லாமே தண்டு உருள ஆரம்பிச்சிட்டு. தண்ணி வந்து இதுக்கு மேலே வச்சோம்னா பூச்சி புகையும் அடிக்கும்னு சொல்கிறாங்க. அதனால தான் காய போட்டிருக்காங்க. அதை வைக்கக்கூடாதான், அதை காய போட்டிருக்காங்க. அதுமாரி யாரும் வந்து எல்லாம் தண்டு உருண்டு வந்துட்டு இருக்கும்போது தண்ணி வைக்காதீங்க. தண்டு உருண்டு கொஞ்சம் இதாக ஆகும்போது தான் வைக்கணும். தண்டு உருண்டு போது ஒரு காய்ச்சல் போடணும். அப்போ தான் லேசாவது ஒரு காய்ச்சல் போடணும். லேசாக தான் ஈரப்பசம் இருக்கணும், ரொம்ப தண்ணி நிற்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நல்லா பசுமையாகவும் இருக்கும். நல்லா மறந்துடாமல் பாருங்கள். இதேமாரி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் விவசாயம் பிடிக்கும். விவசாயம் பிடிக்கும் நண்பர்கள் அனைத்து உள்ளங்களும் விவசாயம் காப்போம், அன்னத்தை மீட்போம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.